அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு தமிழ்நாடு காவல்துறையின் தலைமையகமான டிஜிபி அலுவலகத்தின் வாசலில் வைத்தே பறையர் பேரவை மற்றும் புரட்சி தமிழகத்தின் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சில விசிக குண்டர்கள் கொடூரமான முறையில் கொலைவெறி தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார்கள். இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு கடந்த காலத்தில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோட ரொம்ப நெருக்கமா இருந்த ஒரு நபரே விசிகவினருக்கு உடந்தையா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் இப்ப வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீதான இந்த தாக்குதலை கண்டித்த அண்ணன் சீமான் அவர்களுக்கும் விசிகவினர் ஆபாச தாக்குதல்களையும் கொலை மிரட்டல்களையும் விடுத்திருக்கிறார்கள். சோ இத பத்தி எல்லாம் தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நேற்றைக்கு முன்தினம் தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவரும் பாமக மாவட்ட செயலாளருமான திரு மா க ஸ்டாலின் அவர்கள் மீது சில சமூக விரோதிகள் அவருடைய பேரூராட்சி அலுவலக கட்டிடத்தில் வைத்து நாட்டு வெடிகுண்டுகளை வீசி மா க ஸ்டாலின் அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். நல்வாய்ப்பாக அந்த கொலை முயற்சியில் இருந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிவிட்டார். இந்த சம்பவத்தை கண்டித்தும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சமூக விரோதிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாமகவினர் நேற்று காலை தமிழ்நாடு காவல்துறை தலைமையகமான டிஜிபி அலுவலகத்திற்கு வந்து புகார் கொடுத்தாங்க. அதே நேரத்துல இந்த தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் பாமகவினருக்கு ஆதரவாகவும் அந்த இடத்திற்கு வந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது சில விசிக குண்டர்கள் மிக கொடூரமான முறையில் கொலைவெறி தாக்குதலை நடத்தி உள்ளார்கள். அதுவும் நம்பர் பிளேட் போடாத வண்டியில வந்து கையில இரும்பு கம்பியோட அவரை தாக்கி இருக்கிறாங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தனி ஆளாக அந்த விசிக குண்டர்களை அடித்து விரட்டி இருக்கிறார். சரி, எதுக்காக அவரை தாக்குனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல யூடியூப் சேனல்கள்ல எங்களுடைய தலைவரான திருமாவளவனை அவதூறா பேசுறாரு, தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, அதற்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிற மாதிரியும் எச்சரிக்கை விடுக்கிற மாதிரியும் தான் இந்த தாக்குதலை நாங்க நடத்தணும் அப்படின்னு விசிக கட்சியினரே இத பத்தி ரொம்ப பெருமையா சமூக வலைதளத்துல பதிவிடுறதை பார்க்க முடியுது. எது எப்படி இருந்தாலும் இது மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய செயல். பட்ட பகல்ல டிஜிபி ஆபீஸ் வாசல் முன்னாடி நன்கு அறியப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் மீதே இப்படிப்பட்ட கொடூரமான கொலைவெறி தாக்குதலை நடத்துகிறார்கள் என்றால், இப்படிப்பட்ட ரவுடிசத்தையும் அராஜகத்தையும் இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இந்த தாக்குதலை கூட அவங்க ஏனோ தானோ அப்படின்னு எல்லாம் செஞ்சிடல, நல்ல திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க. நேற்று காலை டிஜிபி அலுவலகத்திற்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி வருவாரு அப்படின்னு தகவலை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த தாக்குதலையே அவங்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. விசிக கட்சிக்கு அப்படின்னு பல வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப்புக்கும் வெவ்வேறு பேர் இருக்கு. அதுல இந்த டிஜிபி அலுவலகம் இருக்கு தெரியுமா, அந்த பகுதியை சேர்ந்த விசிக வாட்ஸ்அப் குரூப்ல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குவதற்கான திட்டத்தை நேற்றைக்கு முன்தினம் மாலையே இவங்க போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த காலத்தில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோட ரொம்ப நெருக்கமா இருந்த முருகன் என்கின்ற நபரும் இந்த தாக்குதலுக்கு விசிக குண்டர்களுக்கு ரொம்ப உடந்தையா இருந்திருக்கிறாரு. இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து விமர்சிக்கிறாரு, அவதூறா பேசுறாரு அப்படின்னா அதுக்கு இப்படித்தான் எதிர்வினை ஆற்றணுமா? அவரு ஒரு கருத்தை முன் வச்சாரு அப்படின்னா அதுக்கு நீங்க பதில் கருத்து சொல்லுங்க, கருத்தை கருத்தால எதிர்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு வன்முறைய கையில எடுக்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்? சரி, ஓகே, உங்களுடைய இந்த வீரத்தை எல்லாம் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட காட்டுறீங்க இல்லையா, அதே மாதிரி திமுக கிட்ட உங்களால காட்ட முடியுமா? எதுக்காக இப்ப ஏர்போர்ட் மூர்த்திய தாக்குனதா சொல்றீங்க? அவர் வந்து எங்களுடைய தலைவரான தொல் திருமாவளவனை அவதூறா பேசிட்டாரு, தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல. இந்த திமுக ஆட்சியில அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக அமைச்சர்களால எத்தனை முறை அவமதிக்கப்பட்டிருக்கிறாரு? பிளாஸ்டிக் சேர் கொடுத்து உட்கார வச்சாங்களே, அதை விட பெரிய அசிங்கம் ஏதாவது இருக்கா? இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எத்தனை ஊர்ல விசிக கட்சியினர் நிம்மதியா ஒரு கொடியை ஏத்தி இருப்பீங்க? ஒரு கொடியை உங்களால ஏத்த முடியுதா? அதுக்கே உங்களை எந்த அளவுக்கு அடக்கி ஒடுக்குறாங்க. தேர்தல் வந்துட்டா போதும், அண்ணன் தொல் திருமாவளவனோட பேரை சுவர்ல கூட எழுத மாட்டாங்க, அவருடைய கட்சி கொடியை ஊருக்குள்ள பறக்க விட மாட்டாங்க. இதையெல்லாம் எதிர்த்து கண்டித்து இதே மாதிரி திமுகவினருக்கு எதிராக நீங்க தாக்குதல் கூட நடத்த வேணாம், குறைஞ்சபட்சம் ஒரு கண்டனத்தையாவது தெரிவிச்சிருப்பீங்களா? சரி, நீங்க அதையெல்லாம் கூட விடுங்க. யாருக்காக நீங்க போராடுறதா சொல்றீங்களோ அந்த ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் மீது இந்த திமுக அரசு எந்த அளவிற்கு வன்முறையை கையாளுது? பதிமூன்று நாட்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடிய தூய்மை பணியாளர்கள் மீது காவல்துறையை ஏவி மிக கொடூரமான முறையில இந்த திமுக அரசு தாக்குதல் நடத்துச்சு. அந்த தாக்குதலுக்கு எதிராக விசிகவினர் ஏதாச்சும் வாயை திறந்து பேசுறீங்களா? இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி இருப்பீங்களா? இப்படி கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்த திமுக ஆட்சியில எத்தனை சாதிய வன்கொடுமைகள் ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடியினருக்கு எதிராக நடந்திருக்கு. அதையெல்லாம் எதிர்த்து ஏதாச்சும் மூச்சு விட்டு இருப்பீங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்ன உடனே அப்படியே உங்களுக்கு வீரம் பொங்கிட்டு வருது. சரி, உங்க லாஜிக் படி பார்த்தா அவரு திருமாவளவனை இழிவா பேசினாரு, நீங்க அவரை தாக்குனீங்க. இப்ப விசிகா கட்சியில இருக்கிற எத்தனை பேரு, குறிப்பா வன்னி அரசு எத்தனை முறை வன்மத்தோட அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் வன்மத்தையும் அவதூறையும் வாரி இறைச்சிருப்பாரு. நாம் தமிழர் கட்சியை பத்தி தொடர்ந்து அவதூறாக இழிவாக பேசுகின்ற வன்னி அரசு மேல நாங்களும் விசிகவினர் மாதிரி இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தட்டுமா? நடத்தினா விசிகவினர் சும்மா விட்டுருவீங்களா? அவ்வளவுதான், அடுத்த நிமிஷம் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ, ஒடுக்கப்பட்ட தலைவரான வன்னி அரசு மேல நாம் தமிழர் கட்சியினர் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, இவங்க எல்லாரும் ஜாதி வெறியர்கள் அப்படின்னு நம்ம மேல முதல்ல ஒரு ஜாதி வெறியர் அப்படிங்கிற முத்திரையை குத்திடுவாங்க. அடுத்து நேரா போய் காவல்துறை கிட்ட நம்மளை பத்தி புகார் கொடுப்பாங்க. இவங்க புகார் கொடுத்த உடனே காவல்துறையும் உடனடியா அந்த புகார் மேல நடவடிக்கை எடுத்து நம்மளை கைது பண்ணி சிறையிலையும் அடைச்சிருவாங்க. ஆனா இவங்க டிஜிபி ஆபீஸ் வாசல் முன்னாடியே கொலை பண்ணாலும் சரி, கலவரம் பண்ணாலும் சரி, கொலைவெறி தாக்குதல் நடத்தினாலும் சரி, இவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாது. நல்லா இருக்குல்ல சட்ட ஒழுங்கு பாரபட்சமா நடந்துகிட்டு ரொம்ப அருமையா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்படுது. இப்ப அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீதான இந்த தாக்குதலை அண்ணன் சீமான் அவர்கள் கண்டித்து விட்டார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவருக்கும் கொலை மிரட்டல் விட்டு இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி மீதான இந்த தாக்குதலை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு. அந்த அறிக்கை சமூக வலைதளத்துல இருக்கு, அதை போய் பாருங்க. அதுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸையும் படிச்சு பாருங்க. எல்லா விசிகவினரும் வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுறாங்க. உன்னதாண்டா முதல்ல உதைக்கணும், அடுத்து அடி வாங்க போறது நீதான், நீயும் இப்படி எல்லாம் அடி வாங்குவ, நீ தான் தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்திய மேடை ஏத்தி பேச வைக்கிற, எங்க தலைவரை இழிவுபடுத்த வைக்கிற, அதனால அடுத்த அடி உனக்கு தான் அப்படின்னு அண்ணன் சீமானுக்கு எதிராக பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுறாங்க. டேய், இந்த உருட்டல் மிரட்டல் வேலையெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க. எங்க முடிஞ்சா, உங்களால முடிஞ்சா அண்ணன் சீமானோட நிழலை தொட்டு பாருங்க. அவரோட காலு கெட்ட விரல்ல இருக்கிற மயிறு நுனிய கூட உங்களால தொட முடியாது. நாங்க இருக்கிற வரைக்கும் எங்க அண்ணன் மேல ஒரு தூசிய கூட பட விட மாட்டோம். இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வேற எங்கேயாச்சும் போய் வச்சுக்கோங்க. நேத்து ராத்திரியே அண்ணன் சீமானோட வாட்ஸ்அப்புக்கு யாரோ ஒரு விசிகா சிறுத்தை குட்டி ஆபாச தாக்குதல்களை நடத்தி இருக்கு. அவரோட பேர் வந்து ரவிச்சந்திரனா. அண்ணன் சீமானோட வாட்ஸ்அப்புக்கு தொடர்ந்து தனிப்பட்ட முறையிலையும் ஒருமையிலையும் ஆபாசமாகவும் பல வசவுகளை பதிவு பண்ணி அனுப்பி இப்ப பேசு, இப்ப பேசு, இப்ப பேசி அனுப்பு பார்க்கலாம் அப்படின்னு அண்ணனை தூண்டி விடுறான். அண்ணனும் கோபத்துல ஏதாச்சும் பேசி இருந்தாருன்னு வைங்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டை எடுத்து வெளியில விட்டு பாத்தீங்களா சீமான் எந்த அளவுக்கு இழிவா பேசி இருக்கிறாரு அப்படின்னு அதை வச்சு அண்ணன் சீமான் மேல அவதூறு பரப்புறதுக்கு தயாரா இருந்திருப்பானுங்க போல. அண்ணன் சீமானும் இப்படி ஒரு ஆபாச தாக்குதல் என் மீது நடக்குது அப்படின்னு ஐயா ஏகலைவனுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. ஐயா ஏகலைவன் அந்த விஷயத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. எந்த அளவுக்கு கேடுகட்டு கேவலமா இழிவான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. கருத்தியலா ஒருத்தனை ஜெயிக்க முடியாதவன் தான் கோழைத்தனமா அவதூறையும் ஆபாசத்தையும் வன்முறையையும் கையில எடுப்பான். இப்ப இந்த தாக்குதல் எல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாம நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கட்டாயம் கிடையாது. இது எல்லாமே திருமாவளவனுக்கு தெரிஞ்சேதான் நடக்குது. ஏன் வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களையும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களையும் குறி வச்சு தாக்கிட்டே இருக்கிறாரு? அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் முன்வைக்கின்ற அரசியல் திருமாவளவனுக்கு ஆபத்தா இருக்கு. திருமாவளவனுக்கு ஆபத்தா இருக்கு அப்படின்னு சொல்றதை விட அவருடைய ஓனர்களுக்கு ரொம்ப ஆபத்தா இருக்கு. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் இன ஓர்மை, தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பறையர் ஜாதி பற்றும் பிற ஜாதி நட்பும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறாரு.
இப்ப தமிழ் இனம் தங்களுக்குள்ள இருக்கிற ஜாதி மத பிரிவுகளை எல்லாம் கடந்து ஒரே இனமாக ஒன்றிணைஞ்சிட்டா அது இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு பெரிய ஆபத்து. ஏன்? ஏன்னா தமிழர்கள் மத்தியில இருக்கிற ஜாதி மத பிளவுகளை வச்சுதான் இந்த திராவிடம் அரசியல் செஞ்சு தொடர்ந்து தமிழர்களோட முதுகுல குதிரை சவாரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அந்த பிரிவினை, வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே அழிஞ்சு ஒழிஞ்சு எல்லாருமே தமிழர்கள், நாம் தமிழர்கள் அப்படின்னு ஒன்றிணைஞ்சிட்டா அது இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த திராவிடத்தை அண்டி ஒண்டி அரசியல் செய்து பிழைத்துக் கொண்டிருக்கின்ற திருமாவளவனுக்கும் அது மிகப்பெரிய ஆபத்து. அதனால தான் தொடர்ந்து அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு எதிராகவும் இப்படிப்பட்ட ஆபாச தாக்குதல்களையும் வன்முறை தாக்குதல்களையும் ஏவி விட்டுக் கொண்டிருக்கிறார் தொல் திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் இல்லாம ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் மட்டுமே ஒரே தலைவராக இருக்க வேண்டும் என்ற பொறாமை குணத்திலையும் தொல் திருமாவளவன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்றும் ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இந்த திமுக ஆட்சியில தலித் தலைவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதும் வெட்டி கொல்லப்படுவதும் தொடர்கதையாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமூக விரோதிகளால வெட்டி கொல்லப்பட்டாரு. இன்றைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிகாவை சேர்ந்த குண்டர்களே கொலைவெறி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதுவும் டிஜிபி ஆபீஸ் வாசல் முன்னாடியே. இது ரொம்ப முக்கியம், இத அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன் இது அவ்வளவு முக்கியம் தெரியுமா? டிஜிபி ஆபீஸ் அப்படிங்கிறது ஏதோ சாதாரண ஒரு இடம் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற எல்லா காவல் நிலையங்களின் தலைமை காவல் நிலையமே இந்த டிஜிபி ஆபீஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு அலுவலகத்தின் வாசல்ல வச்சே விசிகவினர் நாடறியப்பட்ட ஒரு கட்சி தலைவர் மீது மிக கொடூரமான கொலைவெறி தாக்குதலை நடத்துகிறார்கள் என்றால் இவங்க மத்த இடத்துல எல்லாம் எப்படிப்பட்ட தாக்குதல்களை வன்முறைகளை நடத்துவாங்க? நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஆக இந்த கேடுகட்ட கேவலமான திமுக ஆட்சியில், ஐயா ஸ்டாலினோட ஆட்சியில சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது இந்த அளவுக்கு தான் இருக்கு. டிஜிபி ஆபீஸ் வாசல்லையே இப்படி ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது மருந்துக்கு கூட இல்ல, மருந்துக்கு கூட இல்ல. மாநிலத்துல இப்படி ஒரு கேவலமான சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை வச்சுக்கிட்டு இவர் கிளம்பி போயிட்டாரு ஐரோப்பாவிற்கு, ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு கிளம்பி போயிட்டாரு. முதல்ல மாநிலத்துல சட்ட ஒழுங்கு சரியா இருந்தா மட்டும்தான் அண்டை நாடுகளை சேர்ந்த தொழிலதிபர்கள் இங்க தொழில் தொடங்கவே வருவாங்க. ஆக அந்த அடிப்படையான சட்ட ஒழுங்கே சீர்கெட்டு கிடக்குது. இவரு கிளம்பி போயிட்டு முதலீடுகளை ஈர்க்க போறேன் அப்படின்னு பில்டப் கொடுக்குறாரு. அது ஒரு வேடிக்கை. ஏற்கனவே இங்க செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நிறுவனங்கள் கிட்டயே முதலீடுகளை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கு பேர் முதலீடா? அதுக்கு பேர் விரிவாக்க திட்டம்.
மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறமும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீதும் அண்ணன் சீமான் மீதும் வன்முறை தாக்குதல்களை நடத்துவோம் அப்படின்னு எல்லாம் மிரட்டல் விடுற வேலையை வச்சுக்காதீங்க, சரியா? இந்த அடிக்கிறது உதைக்கிறது எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னும் தப்பு கணக்கு போடாதீங்க, சரியா? இதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.